ரயில் நிற்காவிட்டால் இருபது பேரையாவது சுட்டிருப்பேன். பயங்கரவாதி chetan singh அதிர்ச்சி தகவல். பணியில் இருந்து நிரந்தர நீக்கம். ஓடுற ரயில்ல பழங்குடியின உயரதிகாரி உட்பட மூன்று இஸ்லாமியர்களை சுட்டு கொலை பண்ண chetan singh சௌத்ரி அப்படிங்கிற ஆர்பிஎஃப் காவலனை பணியிலிருந்து நிரந்தரமா நீக்கி ரயில்வே காவல்துறை அதிரடியா உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அவன்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பல அதிர்ச்சி தகவல் கிடைச்சதாகவும் சொல்லப்படுது. நாலு பேரை கொலை செய்யறதுக்கு முன்னாடி பர்தா அணிஞ்ச ஒரு இஸ்லாமிய சகோதரி கிட்ட போயிட்டு அவன் தகராறும் பண்ணிருக்கான். ஜெய் மாதா தி அப்படின்னு சத்தமா கத்தி கூப்பாடு போட்டு சொல்லணும் அப்படின்னு மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அபாய சங்கிலிய இழுத்து ட்ரெயினை நிறுத்தாம விட்டிருந்தாங்க அப்படின்னா குறைஞ்சது பத்துல இருந்து இருபது பேரையாவது நான் சுட்டு கொன்றிருப்பேன் அப்படின்னு போலீசாருக்கிட்ட chetan singh வாக்குமூலம் கொடுத்திருக்கான். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு அங்க கண்ணில் பட்டவங்களை எல்லாம் சுடணும் அப்படிங்கிறது தான் தன்னோட திட்டம் அப்படின்னு சொல்லி பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கான். அது அதுக்கப்புறமா அவனை மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அனுமதிச்சப்போ மருத்துவர் தாடி வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவர்கிட்ட வர முடியாது அப்படின்னு தகராறும் பண்ணியிருக்கான். இதனால வேற ஒரு டாக்டர் கிட்ட அவனை அட்மிட் பண்ணிருக்காங்க. தாடி வச்ச மருத்துவர் ஒருவேளை இஸ்லாமியரா இருப்பார் அப்படின்னு நினைச்சு அவன் அந்த மாதிரி சொன்னதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் மத்திய பிரதேசத்தோட உஜ்ஜைன்ல மோப்ப நாய்கள் பராமரிப்பு பணியில chetan singh இருந்தப்போ ஒரு இஸ்லாமியரை எந்த காரணமும் இல்லாம அடிச்சு முகாமுக்கு இழுத்துட்டு வந்திருக்கான். இதன் காரணமா அவன் மேல அப்பவே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஒரு சக காவலரின் ஏடிஎம் கார்டை திருடி அதுல இருந்து பணம் எடுத்ததுக்காகவும் மூணு தடவை ஒழுங்கு நடவடிக்கைக்கு ஆளாகி இருக்கா இந்த chetan singh. அதே நேரம் மனநல பாதிப்பு இல்லை அப்படின்னும் நல்ல மனநிலையில இருக்கிறதாகவும் காவல்துறை திட்டவட்டமா அறிவிச்சிருக்கு. அவனோட இந்த மத வெறிக்கு யாரு காரணம், யாருடைய போதனைகள் பேர்ல அவன் இந்த மாதிரி நடந்துகிட்டான் அப்படிங்கிறத பத்தியும் அவனை தூண்டுனவங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பத்தியும் காவல்துறையினர் தீவிரமா விசாரிக்கிறதுக்காக முயற்சி எடுத்துட்டு வரதாகவும் சொல்லப்படுது. இப்போ chetan singh நீதிமன்ற காவல்ல சிறையில் அடைக்கப்பட்டிருக்கான். சாதி, மதம், இனம் இந்த மாதிரி எந்த ஒரு பேதம் பாகுபாடு பார்க்காம உழைச்சு உயிரை கொடுத்து சுதந்திரம் பெற்ற இந்த ஒரு நேரத்துல வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்தியா அப்படிங்கிற ஒரு அழகான நாட்டுல இது மாதிரி பயங்கரவாத மத வெறுப்பு நடவடிக்கைகள் அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே மாதிரி ஒரு நிலைமை தொடர்ந்து போச்சு அப்படின்னா நம்ம நாட்டினுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கவலையும் இப்ப எல்லார் மனசுக்குள்ளேயும் எழுந்திருக்கு.